ஓம் சாந்தி. 18/8/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் 20/2/2001. மதுபன். தலைப்பு: சிவஜெயந்தி என்பது விரதம் எடுப்பது மற்றும் அனைத்தும் சமர்ப்பணம் ஆவதின் நினைவு சின்னமாகும். இன்று திருமூர்த்திகளை படைப்பவர் சிவபாபா தனது பூஜைக்குரிய சாலிக்கிராமங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். சந்திக்கவும் வேண்டும் என்று கொண்டாடவும் வேண்டும். நீங்கள் அனைவரும் உலகின் நாலாபுறங்களிலும் BAPDADA வின் ஜெயந்தியை மிகவும் ஆர்வம் உற்சாகத்துடன் கொண்டாடுவதற்காக வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். தந்தையின் ஜெயந்தி கொண்டாட வந்திருக்கிறோம் என்று குழந்தைகளாகிய நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் குழந்தைகளின் ஜெயந்தி கொண்டாட வந்திருப்பதாக தந்தை கூறுகின்றார். நீங்கள் அனைவரும் கூட தனது ஜெயந்தி அலௌகீக பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக வந்திருக்கிறீர்கள். முழு கல்பத்திலும் இவ்வாறு விடுபட்ட மற்றும் அன்பான பிறந்த நாள் ஒருபோதும் ஏற்படாது. தந்தையின் பிறந்த நாள் மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாள் என்று முழு கல்பத்திலும் பார்த்திருக்கிறீர்களா? கொண்டாடி இருக்கிறீர்களா? ஏனெனில் உலக மாற்றத்திற்கான காரியத்தில் சிவத்தந்தை பிரம்மா என்ற மூத்த சகோதரருடன் பிராமணர்களும் அவசியம் தேவை. பிராமணர்களின்றி யக்ஞம் வெற்றியுடையதாக ஆக முடியாது. ஆகையால் தந்தை மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாள் ஒரே நாளாகும். ஆக குழந்தைகள் உள்ளபூர்வமாக தந்தைக்கு வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். தந்தையும் ஒவ்வொரு பிராமண குழந்தைகளுக்கும் அலௌகீக பிறப்பிற்கு பல கோடி மடங்கை அதிகமாக உள்ளபூர்வமாக ஆசீர்வாதங்களுடன் வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவரும் கை அசைக்கின்றனர். மிக்க நன்று. ஒரு கையினால் கை தட்டுவது நன்றாக இருக்கிறது, இரண்டு கைகளினால் அல்ல. மிகுந்த குஷி ஏற்படுகிறது அல்லவா? எனவே கை அசைப்பதை நிறுத்துவது கிடையாது. உலகில் பக்தர்களும் கூட சிவஜெயந்தியை மிக விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு நாள் விழிப்புணர்வு மற்றும் ஒரு நாள் விரதமாக கொண்டாடுகிறார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் அஞ்ஞான நிதிரையிலிருந்து விழிப்படையும் சங்கல்பம் ஒரு நாளிற்காக மட்டும் செய்யவில்லை. அவர்களும் விழிப்பாக இருக்கின்றனர். ஆனால் நீங்கள் ஒரு சங்கம யுகம் வைரத்திற்கு சமமான யுகத்தில் விழிப்புணர்வு செய்கிறீர்கள், செய்து கொண்டே இருக்கிறீர்கள். விழிப்படைந்து விட்டீர்கள் தானே? இப்பொழுது மீண்டும் தூங்கிவிட மாட்டீர்கள் தானே? அல்லது சிறிது தூங்கி விடுவீர்களா? தூங்கவில்லை என்றாலும் சிறிது தலை சாய்ந்து விடுகிறது. இந்த விழிப்புணர்வு அப்படிப்பட்டது. அதாவது சுயம் விழிப்படைவதுடன் மற்றவர்களையும் விழிப்படைய செய்கிறீர்கள். வாழ்க்கையில் ஞானத்தை தாரணை செய்வது என்றால் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவதாகும். இந்த அலௌகீக விழிப்பு அனைவருக்கும் பிடித்திருக்கிறது தானே என்று தந்தை கேட்கின்றார். மேலும் இன்றைய நாட்களில் விசேஷமாக பக்தர்கள் உங்களது நினைவார்த்தமாக பலியும் கொடுக்கின்றனர். நீங்கள் அனைவரும் எண்ணம், சொல், செயலினால் தந்தையிடம் சமர்ப்பணமாகிறீர்கள். அதன் விளைவாக பக்தர்கள் தன்னை பலியாக்குவது கிடையாது, ஆடு பலி கொடுத்து விடுகின்றனர். வேறு எதுவும் கிடைக்கவில்லையா? ஏன் ஆடு கிடைத்தது? இதன் ரகசியத்தையும் நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் தேக அபிமானத்தில் மிகப்பெரிய காரணம் நான் என்பதாகும். இந்த நான் என்பதை அர்ப்பணிக்கும் போதுதான் பிராமண குழந்தைகள் ஆகியிருக்கிறீர்கள். ஆடு என்ன செய்யும்? மே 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 என்றால் என்னது? நான் நான் என்று கத்தும். இந்த நான் என்பது தேக அபிமானத்தின் அடையாளமாகும். அந்த தேக அபிமானத்தின் நான் என்பது மிகவும் சூட்சுமமாக இருக்கிறது, விதவிதமாக இருக்கிறது. முதலில் நான் என்று வருவது நான் சரீரம், நான் இன்னார், இப்படி பிற சம்பந்தங்களில் மாட்டிக்கொள்ளும் விதம் விதமான நான், பிறகு பதவிகளுக்கான நான். ஆகவே இந்த நான் என்பதை விட்டுவிடுங்கள், இதை சமர்ப்பணம் செய்யுங்கள். ஆசிரியர் அனைவருக்கும் தங்களை என்ன கூறிக்கொள்கிறீர்கள்? சமர்ப்பணம் அல்லவா? சமர்ப்பணம் ஆகிவிட்டீர்களா? சரி, இல்லறத்தில் இருப்பவர்கள் சமர்ப்பணம் ஆகிவிட்டீர்களா? ஆம் அல்லது இல்லை? பாண்டவர்கள் சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். ஒன்று விவேகத்தின் ஆதாரத்தில் உணர்வது, மற்றொன்று உள்ளபூர்வமாக உணர்வது. ஒரு விஷயத்தை உள்ளபூர்வமாக உணர்ந்துவிட்டால் உலகமே மாறினால் சுயம் மாறமாட்டார்கள். பழைய சம்ஸ்காரம் 63 பிறவிகளாக இருக்கிற காரணத்தால் இயற்கையாக அது ஆகிவிட்டது. இதை வேறொரு வார்த்தையில் இது தவறு கிடையாது.
குணம் என்று கூறுகிறோம். ஆக சில சம்ஸ்காரங்கள் அழிகிறது, சில அமுங்கி இருக்கிறது, பிறகு வெளிப்பட்டு விடுகிறது. ஆனால் சர்வ சமர்ப்பண் என்றால் ஒவ்வொரு ஆத்மாவிற்காக மனதின் உள்ளுணர்வு மற்றும் பாவனை மாறிவிட வேண்டும். எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் விதவிதமான ஆத்மாக்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஆகவே சுபமான பாவனை வேண்டும். வரதானம்: தந்தையின் அன்பை உள்ளத்தில் தாரணை செய்து அனைத்து ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய உண்மையான அன்புடையவராகுக. ஸ்லோகன்: தேகம், தேகத்தின் பழைய உலகம் மற்றும் சம்பந்தங்களிலிருந்து விடுபட்டு பறக்கக்கூடியவர்கள்தான் இந்திரபிரஸ்த நிவாசிகள் ஆவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அலௌகீக பிறந்த நாள் கொண்டாட வந்திருக்கும் குழந்தைகளை பார்த்து தந்தைக்கு மிக குஷி. அவர் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். சிவ ஜெயந்தி விழா தந்தையை வந்திருக்கும் இந்த பூமியில் அவதரித்திருக்கும் தினத்தை தான் சிவ ஜெயந்தி என்று கூறுகிறார்கள். சிவ ஜெயந்தி என்பது என்னென்ன? விரதம் எடுப்பது மற்றும் அனைத்தும் சமர்ப்பணம் ஆவதின் நினைவு சின்னமாகும். அதை பற்றி தந்தை கூறுகிறார் பாருங்கள். இன்று திருமூர்த்திகளை படைப்பவர் சிவபாபா தனது பூஜைக்குரிய சாலி கிராமங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். இன்று நீங்களும் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். கொண்டாடவும் வேண்டும். நீங்கள் அனைவரும் உலகில் நாலாபுறங்களிலும் BAPDADA வின் ஜெயந்தியை மிகவும் ஆர்வம் உற்சாகத்துடன் கொண்டாடுவதற்காக வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். மதுபனில் தந்தையின் ஜெயந்தி கொண்டாட வந்திருக்கிறோம் என்று குழந்தைகளாகிய நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் தந்தை என்ன கூறுகிறார்? குழந்தைகளின் ஜெயந்தி கொண்டாட வந்திருப்பதாக தந்தை கூறுகிறார். நீங்கள் அனைவரும் கூட தனது ஜெயந்தி அலௌகீக பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக வந்திருக்கிறீர்கள். முழு கல்பத்திலும் இவ்வாறு விடுபட்ட மற்றும் அன்பான பிறந்த நாள் ஒருபோதும் ஏற்படாது. தந்தையின் பிறந்த நாள் மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாள் என்று முழு கல்பத்திலும் பார்த்திருக்கிறீர்களா? கொண்டாடி இருக்கிறீர்களா? ஏனெனில் உலக மாற்றத்திற்கான காரியத்தில் சிவத்தந்தை பிரம்மா என்ற மூத்த சகோதரனுடன் பிராமணர்களும் அவசியம் தேவை. பிராமணர்களின்றி யக்ஞம் வெற்றி அடையதாக ஆக முடியாது.
ஆகையால் தந்தை மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாள் ஒரே நாளாகும். தந்தை மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாள் இருவருக்கும் ஒரே நாள் இன்று. ஆக குழந்தைகள் உள்ளபூர்வமாக தந்தைக்கு வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். தந்தையும் ஒவ்வொரு பிராமண குழந்தைகளுக்கு அலௌகீக பிறப்பிற்கு பல கோடி மடங்கு அதிகமாக உள்ளபூர்வமான ஆசீர்வாதங்களுடன் வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவரும் கையை அசைக்கின்றனர். மிக நன்று. ஒரு கையினால் கை தட்டுவது நன்றாக இருக்கிறது, இரண்டு கைகளினால் அல்ல. மிகுந்த குஷி ஏற்படுகிறது அல்லவா? எனவே கை அசைப்பதை நிறுத்துவது கிடையாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சிவ ஜெயந்தி கொண்டாட வந்திருக்கும் குழந்தைகளை பார்த்து தந்தை உரையாடுகின்றார். அவர் கூறுகிறார், யார் பிராமணர்களாக ஆகியிருக்கின்றார்களோ பிராமணர்களும் விருத்தியாக வேண்டும், மேலும் தீவிர வேகத்தில் விருத்தியாக வேண்டும். மேலும் மனிதர்களுக்கு பிரியமான சேவை விதவிதமான திட்டம் மூலம் சேவை நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அது மிகவும் நன்றாக இருக்கிறது. இப்பொழுது விதவிதமான இடங்களில் சகயோகி ஆத்மாக்கள் நன்றாக நிமித்தமாக இருக்கின்றனர். சகயோகிகள் மிக நன்றாக இருக்கின்றனர். சகயோகம் என்பது ஒரு அடி ஒரு அடி எடுத்து வைக்கின்றனர். ஆனால் அடுத்த அடி சகஜ யோகி, கர்மயோகி, கர்மயோகி அல்லது சகஜ யோகியாகவும் சிலர் ஆகியிருக்கின்றனர். இதுவும் அடுத்த நிலையாகும். இப்பொழுது இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் நடைமுறை சொரூபத்தில் மேடையில் நடிப்பு நடிக்க வேண்டும். மைக் மேடையில் இருக்கும் அல்லவா? ஆக மைக்காகி சேவை என்ற மேடையில் நடைமுறை சொரூபத்தில் அவசியம் வருவார்கள். நீங்கள் மைட், அதாவது சக்தி நிறைந்தவர்களாக இருக்கிறீர்கள். அவர்கள் மைக்காக வேண்டும். பிரம்மபாபா அவ்யக்த ரூபத்தில் மைட்டாக இருந்து குழந்தைகளாகிய உங்களை மைக்காக ஆக்கினார். அதுபோன்று நீங்கள் மைட்டாகுங்கள். முதலில் சக்தி நிறைந்தவராகுங்கள். நல்ல மைக் தயார் செய்யுங்கள். நல்ல நல்ல மைக் இருக்கின்றார்கள். வேகமாக செல்லக்கூடிய நம்பிக்கைக்குரியவர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது அப்படிப்பட்ட ஆத்மாக்களின் தொடர்பை அதிகப்படுத்துவது அவசியமாகும். என்ன செய்வது, எப்படி செய்வது என்று அவர்கள் யோசிக்கின்றனர். மைட்டாகி அவர்களுக்கு விதியை கூறுங்கள். அவர்கள் லௌகீக தொழில் மற்றும் அலௌகிக சேவை இரண்டிலும் சமமாக இருந்து கடைசியில் வந்தவர்கள் வேகமாக முதல் வரிசையில் வந்துவிட வேண்டும். இவ்வாறு பிரத்யட்சம் ஆக வேண்டும். தொடர்பு மற்றும் கரண்ட் கொடுத்தால் போதும். ஆன்மீக கரண்ட், வைப்ரேஷன், வாயுமண்டலம் என்ற கரண்ட் மற்றும் விதியாகும். சமமாக இருக்கும் வாழ்க்கையானது மிக நன்றாக மற்றும் எளிதாக இருக்கிறது என்பதற்கு நிமித்தமாக அவர்கள் ஆக வேண்டும். சரிதானே? என்ன செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டீர்களா? சிறிய சிறிய பூங்கொத்து தயார் செய்யுங்கள். பெரிய பெரிய பூங்கொத்து இல்லை என்றாலும் 5 மலர்கள், 10 மலர்கள் அப்படிப்பட்ட பூங்கொத்து கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு திசையின் பக்கமும் BAPDADA வின் பார்வை இருக்கிறது. கேட்டீர்களா பாண்டவர்களே, கேட்டீர்களா என்று கூறுகின்றார். மேலும் BAPDADA கூறுகின்றார், குழந்தைகளே, தந்தை அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான அன்பு கொடுக்கின்றார். ஆனால் குழந்தைகள் தந்தை தங்களது சக்தியின் அனுசாரமாக அன்பை தாரணை செய்கின்றனர். யார் அமிர்த வேலை என்ற ஆதி நேரத்தில் தந்தையின் அன்பை தாரணை செய்து விடுகிறார்களோ, உள்ளத்தில் பரமாத்மா அன்பு கலந்திருக்கும் காரணத்தால் வேறு எந்த அன்பும் அவர்களை ஈர்க்க முடியாது. ஒருவேளை உள்ளத்தில் முழு அன்பு தாரணை செய்யவில்லை என்றால், உள்ளத்தில் இடம் இருக்கின்ற காரணத்தினால் மாயை விதவிதமான ரூபத்தில் அநேக அன்பில் ஈர்த்துவிடும். ஆகையால் உண்மையான அன்பானவராகி பரமாத்மா அன்பில் நிறைந்திருங்கள். ஓம் சாந்தி.
பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. நரகமாமே உலகை சொர்க்கமாய் மாற்ற, சொர்க்கத்தில் நான் சென்று உலகத்தை ஆள. பாபா உன் சொல்படியே நாளும் நான் நடந்தே எதிர்கால உலகத்திலே எஜமானனாவேன். பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. இதயம் கவர்ந்த இறைவன் நீயே, இல்லை என்ற சொல்லை சொல்லாதவனே. இதயம் கவர்ந்த இறைவன் நீயே, இல்லை என்ற சொல்லை சொல்லாதவனே. முள்ளையெல்லாம் மலர்களாய் மாற்ற வந்த தோட்டக்காரன் நீ மட்டும்தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. வெயிலில் நடந்தேன் நிழலை தந்தாய், மழையில் நனைந்தேன் குடையை தந்தாய். வெயிலில் நடந்தேன் நிழலை தந்தாய், மழையில் நனைந்தேன் குடையை தந்தாய். வாழ்க்கை என்னும் படகை இங்கு கரைதான் சேர்த்த படகோட்டி நீ மட்டும்தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே.
யாரோடிங்கே எனக்கென்ன பேச்சு, பாபா நீதானே எந்தன் மூச்சு. யாரோடிங்கே எனக்கென்ன பேச்சு, பாபா நீதானே எந்தன் மூச்சு. என் மனமென்னும் அழுக்கு துணியை தினமும் துவைக்கும் வண்ணா நீ மட்டும் தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே.